Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்னுடைய சண்டே ஃபுல் டே விளாக் தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய மந்த்லி க்ளீனிங் வேலை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை தண்ணி சாறு, கத்திரிக்காய் பஜ்ஜி, அப்புறம் ஈவினிங்காக வந்து கடைக்கு போயிட்டு வந்தோம். அதெல்லாம் தான் இந்த வீடியோவில் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் வந்து என்னென்ன வேலைகள் எப்படி பண்ணியிருக்காங்கிறத நம்ம பார்க்கலாம். ஆனால் இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தியாக இருக்கும். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் டிஃபனில் இருந்து என்னுடைய விலாகை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணினேன். பொங்கலுக்கு தான் வந்து இஞ்சி வந்து தோல் சீவிட்டு தேங்காய் சட்னிக்கு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த தேங்காய் சட்னி வந்து பார்த்திங்கன்னா வந்து பொங்கலுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து பொட்டுக்கடலை ரொம்ப கம்மியாக தான் சேர்ப்பேன் நான். அரை மூடி தேங்காய்னா வந்து காரத்துக்கு தேவையான ஒரு மூணு பச்சை மிளகாய், ஒரு பூண்டு பல், கொஞ்சமாக வந்து உப்பு, ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கிட்ட வந்து உடச்சக்கடலை, அதாவது பொட்டுக்கடலை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதேமாரி கெட்டியாக அரைச்சி வச்சுப்பேன். பொங்கலுக்கு வந்து இஞ்சி இதுமாரி சீவி போட்டோம்னா அதோடய ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்க வந்து நம்ம வந்து இஞ்சியை வந்து கட் பண்ணி போட்டு இல்லை தட்டி போட்டு சேர்த்தோம்னா சாப்பிடும்போது எடுத்து வச்சுட்டு தான் சாப்பிடுவாங்க. ஆனால் இதுமாரி சீவி போட்டு நம்ம வந்து தாளிக்கும் போது வந்து அந்தளவுக்கு தெரியாது, பசங்களும் வந்து சாப்பிட்டுடுவாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. பொங்கல் வந்து அடுப்பில் வச்சுட்டு தான் இந்த வேலையெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து சட்னிக்கு தாளிச்சிட்டு அதே கடாயில் வந்து பொங்கலுக்கும் தாளித்து விட்டுட்டேன். பொங்கல்லாம் வந்து நல்லா சுட சுட இருக்கும்போதே சாப்பிட்டாதாங்க வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பொங்கல் ரெடி ஆகிடுச்சி. சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்த வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். நாங்கள் பொங்கல் பண்ணிகிட்ருக்கிற டைமில் வந்து சாதனா அப்பா வந்து கீரை ஒடிச்சிட்டு வந்தாங்க. அதை கையோடவே க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். இது எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து பிஞ்சு கீரையாட்ட தாங்க இருக்குது. இன்றைக்கி வந்து முருங்கைக்கீரை வச்சு தண்ணி சாறு தான் வந்து பண்ண போகிறேன். கீரை கொஞ்சம் நிறையவே ஒடிச்சிட்டு வந்திருந்தாங்க. கீரை வந்து ஃபுல்லாகவே ஆஞ்சி முடிச்சிட்டேன். இந்த கிண்ணத்தில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொழுந்தாக இருக்கிற கீரைங்க இதெல்லாம் வந்து தண்ணி சாருக்கு எடுத்துக்க போகிறேன். இது வந்து நாளைக்கு இல்லை அடுத்த நாள் வந்து கீரை கடையலுக்கு வந்து எடுத்துப்பேன். அது தனியாகவே வந்து உருவி வச்சுருக்கிறேன். இந்த முருங்கை காம்புலேயும் சத்து அதிகமாக இருக்குங்க. இந்த பிஞ்சியாக இருக்கிற முருங்கை காம்பெலாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இது ஒரு நாளைக்கு ஈவினிங்கில் வந்து சூப்பு வச்சுப்பேன் நான், முருங்கைக்கீரையெல்லாம் போட்டு. ஒரு வீட்டு இருக்கிற டைமில் வந்து கீழே அவங்களுடைய வண்டி வந்து மூணு நாளாக ரிப்பேரில் இருந்ததுங்க. ஸ்டார்ட்டே ஆகாமல் இருந்தது. அதான் ஆள் கூட்டிகிட்டு வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. மூணு நாளாக வந்து என்னோடய வண்டி தான் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. அதான் இப்போ சரி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க வண்டியை. முருங்கைக்கீரையை உருவினதுக்கு அப்புறம் வந்து இந்த வாங்கிட்டு வந்த தொடப்பத்தை வந்து சரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரெண்டும் வந்து ரொம்ப கட்டை கட்டையாக இருக்குது. கூட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், பிடிச்சி கூட்ட முடியாது. அது ரெண்டு விளக்க மாற்ற வந்து மூணாக ஆக்கிட்டேன். ஒன்று வந்து தெருவாசல் கூட்டுறதுக்கும், ஒன்று மொட்டை மாடி படிக்கட்டுலாம் கூட்டுறதுக்கும், இன்னொன்று வந்து பாத்ரூம் கழுவி விடுறதுக்கும் இருக்கட்டும்னு சொல்லிட்டு மூணாக வந்து பிரித்து எடுத்து வச்சுட்டேன். நான் இந்த வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்கிற வரைக்குமே வந்து வெற்றி இன்னும் ஏஞ்சி வரலைங்க. எப்போதும் சீக்கிரம் கொஞ்சம் ஏஞ்சிருவான். இன்றைக்கி என்னன்னு தெரியல, ரொம்ப நேரம் வந்து தூங்கிட்டுருக்கிறான். மணி பத்துக்கிட்ட ஆக போகுது.
வெற்றியை வந்து எழுப்பி விட்டுட்டு அவனுக்கு வந்து ப்ரெஷ்லாம் பண்ணி விட்டுட்டு சாப்பாடு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து ரூமெல்லாம் வந்து க்ளீன் பண்ண போகிறோம். இன்றைக்கி ஒட்டடை தான் அடிக்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் கிட்ட ஆக போதுங்க ஃபுல்லாகவே வீடு ஒட்டடை அடித்து க்ளீன் பண்ணி. ஏன்னா வந்து நானும் ஊருக்கு போயிட்டேன். ஊருக்கு போயிட்டு வந்ததுலேருந்து மழையாகவும் இருந்தது. இப்போ கொஞ்சம் வெயில் அடிக்கிறதுனால தான் வந்து இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஜன்னலில் இருக்கிற ஸ்க்ரீன்லாம் வந்து எடுத்துட்டேன். நான் இந்த செல்ஃபில் இருக்கிற ஸ்க்ரீன் வந்து நான் எடுக்கலை. ஏன்னா தலைவாணி பெட்ஷீட்டு எல்லாமே வந்து அதுக்குள்ளே தான் வச்சுருக்கிறேன். ஒட்டடை அடிக்கும் போது வந்து டஸ்ட்டு படி இல்லைங்களா, அதனால் வந்து இந்த ஸ்க்ரீனை வந்து நான் எடுக்கலை. நாளைக்கு வந்து எடுத்துகிட்டு இது துவச்சிக்கலான்ட்டு இதை அப்படியே விட்டுட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து இந்த ரெண்டு ரூம்லேயும் வந்து கொஞ்சம் சேஞ்ச் வந்து பண்ண போகிறேன். இந்த பீரோவை எடுத்துகிட்டு போய் அந்த ரூமில் வச்சுட்டு போகிறேன். அந்த ரூமில் இருக்கிற சின்ன கட்டில் கொண்டு வந்து இந்த ரூமில் போட்டுட்டு போகிறோம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா யாராவது ஒருத்தங்க கீழே படுக்கிற மாரி தான் இருக்குது. சரி அந்த ரூமில் வந்து சாதனா படுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். அதனால் சரி அந்த கட்டில் கொண்டு வந்து இங்கேயே போட்டுடலாமே அப்படின்ட்டு தான் வந்து இன்றைக்கி அது வந்து பண்ண போகிறோம். நான் வந்து என்ன பண்ணிகிட்டு இருந்தேன்னா இந்த ரெண்டு ரூமில் இருக்கிற ஜன்னல், அதுக்கப்புறம் வந்து டோரு எல்லாத்தையுமே வந்து இந்த ப்ரெஷ்ஷால் வச்சு வந்து ஒட்டடை தட்டி விட்டுட்டு இருந்தேன். இந்த டோர்லாம் பார்த்திங்கன்னா இப்போ ஊர்லேருந்து வந்ததுக்கப்புறம் தான் வந்து நல்லா ஒட்டடை அடிச்சுட்டு வந்து தொடச்சிலாம் விட்டாங்க. திருப்பி வந்து அந்த பூசானம் புத்த மாதிரி வந்து ஆரம்பிச்சிருந்தது. அதையும் தான் வந்து நல்லா வந்து தட்டி விட்டுட்டு வந்து திருப்பி வந்து தொடச்சி விடணும். இந்த ஏன்னா ஊர்லேருந்து வந்து நான் தொடச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிட்டு தான் இருந்தது. மழை பெஞ்சாலே வந்து அந்த லைட்டாக ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்கனால தான் அந்த மாதிரி ஆகுது. நம்ம வீடு வந்து பெருக்கி தள்ளும் போது வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த டோருக்கு பின்னாடி அதுக்கப்புறம் வீடு ஃபுல்லாகவே லைட்டாக ஒட்டடை சேர்ந்ததுனாலே அப்பப்போ தட்டி விட்டாலே வந்து போதுங்க. நம்ம மந்த்லி க்ளீனிங் வந்து பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு பெருசாக வேலை இருக்காது. நம்மளுக்கு ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். ரொம்ப வந்து ஒட்டடெல்லாம் இல்லைங்க, கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. ஏன்னா நான் அப்பப்போ தட்டி விட்டு இருக்கனால அந்தளவுக்கு வந்து இல்லை. அதனால் சீக்கிரமாகவே வேலை முடிஞ்சிடும். ஒரு பத்தரை மணிக்கிட்ட தாங்க வந்து ஸ்டார்ட் பண்ணேன்னா ஒரு ரெண்டரை மணி நேரத்துக்குள்ளே வந்து கடகடன்னு எல்லா வேலையும் நானும் அவரும் சேர்ந்து வந்து பண்ணதுனால கொஞ்சம் ஈஸியாக வந்து முடிஞ்சுது. நான் இந்த ப்ரெஷ்ஷை வச்சு இங்கே தட்டி விட்டுட்டு இருக்கும்போதே வந்து சாதனா அப்போ வந்து ஏசி வந்து இன்றைக்கி க்ளீன் பண்ணுறாங்க. ஏன்னா இந்த மழையில் கிட்டத்தட்ட ஒரு மாதமாக போடவே இல்லை. நாங்கள் ஏசியை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு ஃபுல்லாகவே வந்து ஒட்டடை அடித்து விட்டுட்டு இருந்தாங்க. நான் வந்து மேலோட்டமாக இந்த ஃபோட்டோ ஃப்ரேமு, அதுக்கப்புறம் வந்து இந்த கிராஃப்ட் ஒர்க்கு பண்ணது, அப்புறம் இந்த ஷோஃபா செட்டு இதெல்லாம் தான் வந்து இந்த ப்ரெஷ்ஷை வச்சு தட்டி விட்டுட்டு இருந்தேன். இன்றைக்கி ஃபுல்லாகவே ஒட்டடை தட்டுற வேலை மட்டும்தாங்க. எதுவுமே வந்து ஈரத்துணி வச்சு துடைக்க போகிறது கிடையாது. ஏன்னா நம்ம பொங்கல் வேறு வருது இல்லைங்களா, பொங்கல் வேலைக்கு வந்து ஒரேடியாக சேர்த்து செஞ்சுக்கலான்ட்டு இன்றைக்கி ஒட்டடை மட்டும் தான் தட்டி விடுறோம். ஏன்னா அப்போ வந்து ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி தான் ஆகணும். அப்போ வந்து நல்லா டீப் க்ளீனிங் பண்ணிக்கலான்னு விட்டுட்டேன். ஏன்னா இன்னும் கரெக்டாக ஒன்று ஒரு இருபது நாள் கழிச்சு வந்து என்னோடய க்ளீனிங் வேலையை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். அதாவது பொங்கல் வேலையை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது அங்கங்கே ஒட்டடை இருக்கிறது தெரியுதான்னு எனக்கு தெரியல. ஆனால் வந்து லைட்டாக தாங்க இருக்குது. அதை தான் வந்து தட்டி விட்டுட்டு இருந்தோம்.
சாதனா அப்பா வந்து இந்த பீரோவை நவுத்திட்டு தான் இங்கே வந்து மேலே அது மேலெல்லாம் ஒட்டடை அடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த பீரோ வந்து சின்ன ரூமுக்கு மாற்றிட போகிறேன். இந்த ரூமில் இருக்கிற கட்டில் தூக்கிட்டு வந்து அந்த ரூம்லேயே வந்து போட்டுட போகிறேன். இந்த கட்டில் கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு அட்டை பாக்ஸ் இருக்குங்க. தேவையில்லாத பாத்திரம்லாம் அதில் போட்டு வச்சுருப்பேன் நான். அந்த அலுமினிய பாத்திரம்லாம் கடையில் போட வேண்டியதான். அதெல்லாம் வந்து இப்போ எல்லாம் ஒழிச்சு வெளியில் தூக்கி வச்சிட்டோம்னா இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு கடையில் கொண்டு போய் போட்டுருவேன். அவங்க அது பண்ணிகிட்ருக்கும்போது நான் இந்த ரூமில் வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். பாருங்கள், நான் ஊர்லேருந்து வந்ததுக்கப்புறம் இதை மட்டும் நான் கவனிக்காமல் விட்டுட்டேன் நான். மற்றது எல்லாமே வந்து க்ளீன் பண்ணேன்னா அந்த அந்த சின்ன கட்டில் போட்டிருந்த அந்த பலகை வந்து இதுமாரி ஆகணும்னு எனக்கு வந்து யோசனையே இல்லை. இப்போ க்ளீன் பண்ணும் போது தான் வந்து பார்த்தா அது பாருங்கள் எவ்வளோ வந்து அந்த பூஞ்சான் பிடிச்சி ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையாக பவுட்ரு மாதிரியே இருக்குது. அது எல்லாமே வந்து இப்போ தொடச்சி விடணும். கட்டில் அந்த பலகையெல்லாம் கொண்டு போய் வெளியில் வச்சுட்டேன். சாதனா அப்பா வந்து அதை க்ளீன் பண்ணிவிடுவாங்க. இந்த கட்லிங் பார்த்திங்கன்னா இந்த ரேஷன் அரிசி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தம்பியோட விளையாட்டு பொருள், ரெண்டு அட்டை பாக்ஸில் வந்து அலுமினியம் பாத்திரம் தேவையில்லாதெல்லாம் வச்சுருந்தேன். அதெல்லாம் தான் தூக்கி வெளியில் வச்சுருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து வேறு இடத்துல எடுத்து வைக்கணும். ஏன்னா அதெல்லாம் தான் கட்லிங் கீழே தான் வச்சுருந்தேன். இந்த ரூமை வந்து ஃபுல்லாகவே பெருக்கி தள்ளிட்டு வந்து தொடச்சி விட்டுட்டு இருந்தேன். இதேமாரி வந்து அந்த ரூமு ஹாலு எல்லாமே வந்து ஃபுல்லாகவே வந்து க்ளீன் பண்ணதுக்கப்புறம் வந்து பெருக்கி தள்ளிட்டு மாப் போட்டு விடணும். இந்த ரூம் ஓரளவு வந்து ஒட்டடெல்லாம் அடித்து க்ளீன் பண்ணியாச்சு. கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாரி இருக்குது. இப்போ இந்த ஐனிங் டேபிளை தூக்கி வந்து அந்த பாத்ரூம் டோர்கிட்ட வைக்க போகிறேன். அந்த ரூமில் இருக்கிற பீரோ தூக்கிட்டு வந்து இந்த ரூமில் வைக்க போகிறேன். வச்சுட்டு உங்கள்கிட்ட நான் வந்து கடைசியாக நான் காமிக்கிறேன். இந்த ரூமும் வந்து ஓரளவு க்ளீன் பண்ணியாச்சு. பீரோ கொண்டு போய் அந்த ரூமில் வச்சுட்டேன். நான் அந்த கட்டில் இருந்த பெட்டை கொண்டு போய் மேலே மாடியில் காய வச்சுருக்குது. ஃபுல்லாகவே மாப் போட்டு விட்டாச்சு. ஹாலும் ஃபுல்லாகவே வந்து வேலை முடிஞ்சிச்சு. அந்த டிவி கிட்டே இருந்த அந்த ஷோஃபா பழையபடி இந்த இடத்துல கொண்டு வந்து வச்சுட்டேன். எங்கள் வெற்றி வந்து ரொம்ப வந்து டிவி பார்க்குறாங்க கிட்டக்க உட்காந்துக்கிட்டு, அதனால் இங்கேயே வச்சுட்டேன் பழையபடி. அந்த பெரம்பு ஊஞ்சலையும் வந்து ரூமில் அந்த லாஃப்ட்டில் போட்டு விட்டுட்டேன். நான் இந்த வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போதே வந்து சாதனா அப்பா வந்து அந்த பாத்ரூம் வந்து நல்லாவே வந்து கழுவி விட்டுட்டாங்க.
ஒரு பத்தரை மணிக்கிட்ட ஆரம்பிச்சதுங்க. மணி வந்து பன்னெண்டரை கிட்ட ஆயிடுச்சு. ஒரு ரெண்டு மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு இந்த வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கு. கடகடன்னு வந்து நானும் அவங்களும் சேர்ந்து வந்து முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு நானும் வந்து வெற்றியும் குளிச்சுட்டு வந்து சமையல் செய்கிறதுக்கு வந்துட்டேன். இங்கே ரொம்ப சிம்பிளான சமையல் தாங்க. ஏன்னா வேலை கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால ரொம்ப சிம்பிளாக சமையலை முடிச்சிட்டு போகிறேன். முருங்கைக்கீரை தண்ணி சாறு வச்சு வெங்காயமும் கத்திரிக்காயும் வச்சு பஜ்ஜி போட போகிறேன். துவரம்பருப்பு வச்சு தான் இன்றைக்கி தண்ணி சாறு பண்ண போகிறோம். கொஞ்சமாக தான் எடுத்துருக்கிறேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு கிட்ட தான் இருக்கும். கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இதை இப்போ நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இது பருப்பு வேகிறதுக்கு மட்டும் தான் இப்போ தண்ணி வச்சுருக்கிறேன். தண்ணி சாறு வைக்கும் போது வந்து வேணுங்கிற தண்ணி வந்து அப்போ சேர்த்துக்க போகிறேன். குக்கரில் பருப்பு வச்சுட்டு இன்னொரு சைடில் வந்து பால் வச்சுருந்தேன், எனக்கு காஃபி போடுறதுக்கு தான். பால் கொதிக்கிறதுக்குள்ளே வந்து சின்ன வெங்காயம் வந்து உரித்து வச்சுருந்தேன். சின்ன வெங்காயம் வந்து போட்டால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். பூண்டு ஒரு அஞ்சாறு பூண்டு பல் வந்து உரித்து வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த தண்ணி சாருக்கு தேவையானது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட வந்து மிளகும் ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகமும் ஃபஸ்ட்டு வந்து இந்த இடிக்கல்லில் இதைமாரி வந்து நல்லா நைஸாக இடித்து எடுத்துக்கிட்டேன். அது கூடவே போட்டு நம்ம வந்து பூண்டு வந்து வெங்காயமும் தட்டிக்கலாம். ரொம்ப வெளியில் தெறிக்குங்கிறதுனால நான் வந்து வெங்காயமும் பூண்டும் வந்து தண்ணியை வந்து இதைமாரி வந்து தட்டி எடுத்துக்கிறேன். இந்த தண்ணி சாருக்கு வந்து சின்ன வெங்காயம், பூண்டு, மிளகு, ஜீரகம் இதுதான் வந்து மெயினு. சின்ன வெங்காயம் பூண்டு இதுமாரி தட்டி தாங்க எடுத்துக்கணும். இதுமாரி போட்டால் தான் நல்லா வாசனையாக இருக்கும். இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போதே பருப்பு நல்லா வெந்துருச்சுங்க. பருப்பு கடையெல்லாம் தேவையில்லை, ஏன்னா முழுசாகவே இருந்தாலே வந்து நல்லா தான் இருக்கும். முக்கால் வேக்காடு இருக்கும் போதே நம்ம கூட்டி வச்சா கூட நல்லா தான் இருக்கும். பருப்பு நல்லாவே வெந்துருச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு இப்போ நான் தண்ணி எடுத்துருக்கிறேன். இதே அரிசி களையிற தண்ணி இருந்து நீங்கள் தண்ணி சாறு வச்சிங்கன்னா இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நல்ல பழுத்த தக்காளியை எடுத்து நான் கையிலே கரைச்சி விட்டுக்கிறேன். நீங்கள் வந்து மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். அப்படி நான் கையாலே வந்து நல்லா மசிச்சு விட்டுக்கிறேன். இது கூடவே வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கிட்ட வந்து குழம்பு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து கலரி விட்டுக்கலாங்க. இது ஒரு நல்லா ஒரு கொதி வரட்டும். அந்த மிளகாத்தூளோட பச்சை வாடெல்லாம் வந்து போகணும். இது வந்து கொதி வர்றதுக்குள்ளே வந்து நான் பஜ்ஜிக்கு வந்து ரெடி பண்ணிட போகிறேன். ஒரு கப்பு வந்து கடலை மாவு நான் எடுத்துருக்கிறேன். அதுக்கு வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கிட்ட வந்து அரிசி மாவு நான் எடுத்துருக்கிறேன். அரை டேபிள் ஸ்பூன் வந்து சோள மாவு எடுத்துருக்கிறேன். சோள மாவு சேர்க்கும் போது பஜ்ஜி இன்னும் கொஞ்சம் வந்து கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் அதை நான் சேர்த்துருக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பும் பெருங்காயத்தூள், கலருக்காக காஷ்மீரி மிளகாய்த்தூளும், காரத்துக்காக வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கிறேன். இது கூடவே வந்து வாசனைக்காக கொஞ்சமாக வந்து கரம் மசாலா நான் சேர்த்துருக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லாட்டினா ஸ்கிப் பண்ணிக்கலாம். கரம் மசாலா சேர்க்கும் போது நல்லா வந்து பஜ்ஜி வாசனையாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கெட்டி இல்லாமல் நம்ம மாவு கரைச்சி எடுத்துக்க வேண்டியதான். லாஸ்ட்டாக ஒரு விளாகில் வந்து கத்திரிக்காய் பஜ்ஜி நான் இப்படி தாங்க வந்து பண்ணியிருந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ பஜ்ஜிக்கு வந்து மாவும் கரைச்சாச்சு. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இது வந்து நல்லா கொதி வந்துருச்சு. அதை மிளகாத்தூளோட பச்சை வடையும் போயிடுச்சு. இப்போ இதில் நம்ம இடித்து வச்சுருக்கிற வெங்காயம், பூண்டு, அப்புறம் மிளகு, ஜீரகம் இது எல்லாத்தையுமே வந்து ஒன்றா சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. இது வந்து ஒரு கொதி வந்தாலே வந்து போதும், ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை.
இது கொதி வர டைமில் வந்து நான் கீரையை வந்து தண்ணியில் நல்லா அலசி எடுத்து வச்சுக்கிட்டேன். இது கொதி வந்ததுமே நம்ம கீரையை வந்து சேர்த்துற வேண்டியதான். இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கீரையை வந்து இதில் போட்டுற போகிறேன். இது வந்து நல்லா கொழுந்து கீரை தாங்க. ரொம்ப நேரம் கொதிக்கலாம் விட தேவையில்லை. கீரையை போட்டதுமே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். கீரை போட்டதுக்கப்புறம் இது நல்லா கிளறி விட்டுட்டு அப்படியே லைட்டாக கொதி வர ஸ்டேஜில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா இது சீக்கிரம் வெந்துடும். அது கீரையை சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வந்து நம்ம கொ கொதிக்க விட்டோம்னா வந்து அது பழுத்து போயிடும். கீரை அந்த பச்சை கலரில் இருக்காது. அது கொழுந்து கீரை தாங்கிறனால அந்த சூட்லேயே வந்து சீக்கிரம் வெந்துருங்க. இப்போ கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட போகிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதில் வந்து வடகம் சேர்த்து தாளித்து அதிலே கொட்டிட்டேன். இது மூடிலாம் வைக்கக்கூடாதுங்க. மூடி வச்சிங்கன்னா கலர் வந்து மாறிடும், அதாவது பழுத்து போயிடும். தண்ணி சாறு வந்து இப்போ ரெடி ஆகிடுச்சுங்க. நல்லா வாசனையாக இருக்கும். ரொம்ப உடம்புக்கு நல்லது. இது தனியாகவே அப்படியே வந்து நம்ம சூப் மாதிரி எடுத்து வச்சு நம்ம குடிக்கலாங்க. ஈவினிங் டைமில் வச்சு கூட சாப்பிட்லாம். இதை வந்து நான் அன்றைக்கி சாப்பாட்டுக்கு தான் நான் அன்றைக்கி இந்த தண்ணி சாறு வச்சுருக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா பஜ்ஜியும் போட்டு எடுத்துகிட்டு போகிறேன். இப்போ கத்திரிக்காய் பஜ்ஜி வந்து பார்த்திங்கன்னா பஜ்ஜி வந்து நம்ம எண்ணெயெல்லாம் சூடு ஆனதுக்கப்புறம் கடைசியாக தான் கத்திரிக்காய் கட் பண்ணணும். இல்லாட்டினா கத்திரிக்காய் கட் பண்ணிவிடும். எல்லாம் ரெடியாக வச்சுக்கிட்டு தான் நான் வந்து லாஸ்ட்டாக தான் கத்திரிக்காய் கட் பண்ணிக்கிட்டேன். கத்திரிக்காயில் வந்து நீங்கள் பஜ்ஜி போட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு வந்து பர்சனலாக ரொம்ப பிடிக்கும். எனக்கு இந்த வாழைக்காய் உருளைக்கிழங்கோட இந்த கத்திரிக்காய் வெங்காய பஜ்ஜினா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாவு கூட வந்து கொஞ்சமாக ஆப்போ சோடா வந்து நான் சேர்த்துருந்தேங்க. அதை சொல்ல நான் மறந்துட்டேன். கொஞ்சமாக தான் சேர்க்கணும். நிறைய சேர்த்துட்டிங்கன்னா வந்து எண்ணெய் இழுக்க ஆரம்பிச்சிரும். பஜ்ஜி வந்து நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம இதை எடுத்துடலாம். இதேமாரி மீதி இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து போட்டு எடுத்துக்க போகிறேன். ரொம்ப சிம்பிளான சாப்பாடு தாங்க. அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. முருங்கைக்கீரை தண்ணி சாறு வச்சு வெங்காயமும் கத்திரிக்காயும் போட்டு வந்து பஜ்ஜி பண்ணியிருக்கிறேன். சமையல் வேலை முடிஞ்சிச்சுங்க. இனிமேல் சாப்பிட வேண்டியதான். சிங்க்லேயும் வந்து கடகடன்னு பாத்திரம் சேர்ந்துருச்சு. இனிமேல் இது இப்போ விளக்க போகிறதில்ல. இதுக்கே ரொம்ப டயர்டாயிடுச்சு. மணி ஒன்றரை ஆயிடுச்சு. சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடுக்க தான் போகிறேன். காலையிலேருந்து வேலை வந்து கடகடன்னு போயிட்டே இருந்ததுனால கொஞ்சம் டயர்டாயிடுச்சுங்க. பசங்கள்லாம் வெளியில் வந்து டிவி பார்த்துட்ருக்குறாங்க. அந்த ஊஞ்சலை கொண்டு வந்து பழையபடி இங்கே மேலே லாஃப்ட்லேயே போட்டுட்டாங்க. அந்த அந்த இடத்துல ஷோஃபா மாற்றி போட்டதுனால ஊஞ்சலை வந்து ஆட முடியாது, இடிக்கும். அதனால் கொண்டு வந்து மேலேயே வந்து போட்டுட்டேன். ஈவினிங் வந்து கொஞ்சம் கடைக்கு போகிற வேலை இருக்குங்க. சாதனாக்கு ப்ராஜெக்ட்டுக்கு எதோ வாங்கணும்னு சொல்லிகிட்டு இருந்தா கடைக்கு போகணும். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து ஈவினிங்காக வந்து கீழே வந்து வண்டி கழுவுறதுக்கு வந்துட்டோம். ரெண்டு வண்டி கழுவியுமே வந்து ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுதுங்க. ஏன்னா இப்போ இடையில மழையும் நல்லா பெஞ்சிட்டு இருந்ததுனால வண்டி கழுவாமலே அப்படியே விட்டாச்சு. வெற்றி வந்து தூங்கிட்டு இருக்காங்க. இல்லாட்டினா அவன் வந்து அவனும் வந்து ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து அடம் பண்ணுவான். டேடி டேடி டேடின்னு அந்த வண்டியை கழுவி முடிக்கிறதுக்குள்ளே ஒரு ஆயிரம் வாட்டியாவது டேடியை கூப்பிட்டுடுவான். அவன் தூங்கிட்டு இருக்கான். ஆனால் வந்து ஏஞ்சி வந்தானா கண்டிப்பாக வந்து அழுவான், அவன் கழுவுறதுக்கு வரலன்னு சொல்லிட்டு.
நீ கழுவணுமா வண்டி? நீ கழுவணுமா? அப்பா கழுவிட்டாங்களம்மா, நீ கழுவுறியா? சரி வா, நான் ஓஸ் போட்டு விட்றேன். வண்டியா ஒன்னே யார் தூங்க சொன்னது? வா போ, ஓஸ் எடு, பைப் ஆன் பண்ணி விட்றேன், போ போ வா வா ம் வா, பிடிச்சிக்கோ. நீ கழுவுறியா இல்லையாப்பா? அப்புறம் என்ன செய்ய போற? வா வா ம் வா வா ம் கிட்டக்க வா, இது வரைக்கும் கிட்டக்க வா. இங்கே இதுக்கு வர வரல பாரு. ம் கிட்டக்க வா, இந்தா கிட்டக்க வா, எடு. ஓஸ் அதுக்கு மேலே வரலடா, நீ புடி, இப்போ புடி. ம் சரி, எடு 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 எடு. ம் சரி, அதுக்கு மேலே இழுக்க முடியல பாரு, அங்கே பைப் இல்லை பாரு. சொன்னால் கேட்கவே மாட்டேன் நீனு. ஸ்லோவா ஸ்லோவா, அங்கே முன்னாடி ஃப்ரண்ட்டில், அங்கடா அங்கே. ஆ போதும், அம்மா வண்டிக்கு போதும், அப்பா வண்டிக்கு வா. அப்பா வண்டியில் கம்மி இரு இரு, இந்த துணி எடுத்துடுறம்மா. ம் கம்மி, மேலெல்லாம் கம்மி. ஆ போதும் போதும் போதும், ஆஃப் பண்ணிட்டுமா? ஆஃப் பண்ணிட்டா குளிக்கிறியா? கம்மி. எத்தனை வாட்டி குளிக்கிறது ஒரு நாளைக்கு? ஆ முகத்தை கம்மி, முகத்தை கம்மி, திரும்பு திரும்புடா. ஆ முகத்தை மட்டும் தொடச்சிக்கோ, நீயே தொடச்சிக்கோ. காமி கையில் பிடிச்சி தொடடா. ரெண்டு கையில் பிடி. ம் தொட. அக்கா கூப்பிட்றா, குளிக்கிறேன்னு சொல்லு. ம்
அவன் தூங்கி ஏஞ்சி வரத்துக்குள்ளே கடகடன்னு மேலே வந்துடணும்னு பார்த்தோம். ஆனால் அதுக்குள்ளே அவனை ஏஞ்சி வந்துட்டாங்க. அவனை விட்டுட்டு வந்து வண்டி கழுவிட்டன்ட்டு கோவத்தில் இருந்தான். திருப்பி அவனை வந்து திருப்பி தண்ணி விட சொல்லிவிட்டு அவனை குளிப்பாட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து மேலே அழைச்சிட்டு வந்துட்டேன். இங்கே வெளில வெளியில் வறண்டா இப்படி தாங்க இருக்குது. இந்த கட்டெல்லாம் நம்ம வந்து உள்ளே கொண்டு போய் போட்டு விடணும். மேலே வந்ததுக்கப்புறம் நானும் ஃப்ரெஷ் ஆகிட்டு பசங்களும் கிளம்பி விட்டுட்டு கடைக்கு தாங்க வந்து ரெடியாக கிளம்பி உட்காந்துருக்குறேன். இந்த ஸ்டாண்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த சின்ன ரூமில் பீரோவுக்கு வச்சுருக்கிற பக்கத்தில் வந்து மாட்டி விட போகிறோம் சுவிட்சு போட்டுக்கிட்டு. அதுக்கு அந்த ரெண்டு ஹூக்கு வாங்கணும். வச்சுருந்ததெல்லாம் வந்து வெற்றி இங்கே தூக்கி போட்டுட்டான். ரெண்டு பெட்டு மேலே காய போட்டிருந்தாங்க. சின்ன பெட்டு சாதனா எடுத்து வந்து வச்சுட்டேன். பெரிய பெட்டு வந்து சாதனா அப்பா எடுக்க போயிருக்கிறாங்க. மேலே எடுத்துகிட்டு வந்ததுமே வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வெளியில் கிளம்புறோம்.
தம்பி எங்கே போகிறோம்? மம்தா போகிறோமா மலபார் போகிறோமா?
எங்கே போகிறோம் எங்கே போகிறோம்? மலபார் அடி. கரெக்டாக சொன்னான் தம்பி தான், கரெக்டாக சொன்னான்.
ரெகுலராக வர கடைக்கு தாங்க வந்திருக்கிறோம். இந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த ஃபெஸ்டிவல் டைம்லலாம் பார்த்திங்கன்னா அது அதுக்கு என்ன ஃபேமஸாக அது எல்லாமே கொண்டு வந்து வச்சுருப்பாங்க. எல்லாமே பார்க்க நல்லாயிருக்கும். அந்த ஹூக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா துணிக்கு காய போடுற அந்த கிளிப்பு இதெல்லாம் வாங்க வேண்டியது இருந்தது. அதெல்லாம் நான் பார்த்துட்டு இருந்தேன். மேக்ஸிமம் இந்தமாரி பொருட்கள்லாம் பார்த்திங்கன்னா எது விலை கம்மியாக இருக்குதுன்னு பார்த்து பார்த்து தாங்க நான் வாங்குவேன். ஃபுல்லாக வந்து வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா கடையில் கொஞ்சம் கூட்டமாகவும் இருந்தது, அதனால் வீடியோ எடுக்கலை. இந்த ஜார் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. இந்த செராமிக்ஸ் ஜார் மாதிரியே அந்த மாடலில் இருந்தது. முப்பத்தஞ்சு ரூபா தான், பிளாஸ்டிக் தான். ரெண்டு மூணு கலரில் இருந்தது, பார்க்கவே நல்லா இருந்தது. சாதனா வந்து அவள் கிராஃப்ட்டுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் வந்து அவள் வாங்கிட்டு இருந்தா. மண்டே அன்றைக்கி அவளுக்கு கிராஃப்ட் கிளாஸ் இருக்குது. அது நேத்தி தான் வந்து மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. அதுக்கு தேவையானதெல்லாம் இல்லாமல் இருந்தது. அதெல்லாம் வாங்கிட்டு நேராக வீட்டுக்கு வந்துட்டோம். என்னென்ன வாங்கினோங்கிறத இப்போ நான் குயிக்காக காமிச்சிட்றேன். தெர்மாக்கோல் ஷீட் வந்து ஒன்று வாங்குச்சு. அவளை யூஸ் பண்ணது போக நான் வந்து வேறு எதனாவது யூஸ் பண்ணிக்கலான்ட்டு இருக்கிறேன். இந்த ஐஸ்கிரீம் ஸ்டிக் வந்து வாங்கியிருந்தா, இது எக்ஸ்ட்ரா தான் வாங்கியிருந்தா. அது கிராஃப்ட் கிளாஸ்க்கு இல்லை, அவள் வேறு ஏதோ தனியாக பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தா. அது இந்த black colour sheet, A four sheet, compass வச்சுருந்தது ஒன்று வந்து உடஞ்சி போச்சு அது. அதனால தான் இப்போ ஒன்று புதுசாக வந்து வாங்குச்சு. அவளுக்கு நாளைக்கு கிராஃப்ட்டுக்கு தேவை அது. அப்புறம் வந்து ரெண்டு கலரில் வந்து கோல்டு அண்டு சில்வரில் வந்து கிளிட்டர் எடுத்துக்கிட்டேன். இது ஒன்று ஒன்று வந்து பார்த்திங்கன்னா எட்டு ரூபா தான் இந்த பாக்கெட்டு. க்ரீம் ஸ்டிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பண்டில் வந்து பத்து ரூபா தான். அப்புறம் இந்த ஒயிட் கலர் வந்து பெயிண்ட் கலர் எடுத்துக்கிட்டா. அப்புறம் இந்த ஹூக் வந்து ஒரு மூணு இது வாங்குச்சு. இது ஜோடி வந்து பத்து ரூபா தாங்க. பதினஞ்சு ரூபாலையும் இதே தான் வந்து பதினஞ்சு ரூபாலையும் இருந்தது. ஆனால் நான் அந்த பத்து ரூபா இது தான் நான் எடுத்தேன். இந்த ஒயிட் கலர் வந்து நூல் கண்டு ஒன்று வாங்குச்சு. யூனிஃபார்மில் இருக்கிற பட்டன் வந்து ரெண்டு பிஞ்சு போச்சு, தைக்கணும். அது ஒயிட் கலர் நூல் கண்டு போச்சு தான் தைக்கணும். அதனால் அது ஒன்று வாங்கினேன். அப்புறம் இந்த கருப்பு கலர் வந்து தலைக்கு போட்டுக்கிற பேண்டு, அப்புறம் இந்த கலர் ஸ்டிக்கர் போட்டு வாங்கினேன். எப்போ நான் எந்த கடைக்கு போனாலுமே பார்த்திங்கன்னா இந்த ஸ்டிக்கர் போட்டு கண்டிப்பாக நான் வாங்கிடுவேன். நான் இந்த மாரி கலரில் இருந்தால் சாதனாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் சின்ன சைஸில் ஒன்று வாங்கினேன். அதுக்கப்புறம் துணி காய போடுற கிளிப்பு ஒன்று வாங்கினேன். கிளிப்பு ரேட்டு ஏறிடுச்சுங்க. இருபது ரூபாவோ என்னமோ தான் வாங்குவேன், இப்போ இருபத்தஞ்சி ரூபா. அப்புறம் இந்த ஸ்ப்ரே பாட்டில் வந்து சாதனாப்பா வந்து வாங்கினாங்க. வண்டிக்கு வந்து ஆயில் ஸ்ப்ரே பண்ணுறதுக்காக அது வாங்கியிருந்தாங்க. இதெல்லாம் வாங்குறதுக்கு தாங்க வந்து போச்சு. ஒரு குட்டி ஷாப்பிங் தான் வந்து போயிட்டு வந்தோம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு நைட்டு டிஃபன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கம்ப்ளீட்டாக கிச்சனும் க்ளீனிங் வேலையும் முடிச்சுட்டேன். ஃபுல்லாகவே வீடு க்ளீன் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குதுன்னு அப்படியே ஒரு கிளான்ஸ் உங்கள்கிட்ட காமிக்கலான்ட்டு இதையும் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். முன்னாடி இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பண்ணுறதுக்கும் வந்து கொஞ்சம் வந்து எனக்கு இப்போ பார்க்கறதுக்கு வந்து கொஞ்சம் நல்லா இருக்கிற மாரி தெரிஞ்சுது. கிச்சன்லேயும் இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குதுங்க. அந்த கேஸ் ஸ்டவ் அந்த கவுண்டர் டாப் கார்னரில் இருக்கிறது அந்த ரெண்டு ஸ்டாண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சம் கண்ணாப்பின்னான்னு இருக்கிற மாதிரி எனக்கு தோணிட்டுருக்குது. அது கொஞ்சம் மாற்றலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கிறேன்.
இதில் என்ன பண்ணிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரெண்டு கட்டிலையும் வந்து ஒரே ரூமில் போட்டாச்சு. நடுவில் கேப் வந்து ஒரு ஆள் அப்படியே ஒதுங்கி போகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் கீழே எப்படி கூட்டி தள்ளுறது தான் எனக்கு ஒன்றும் புரியல. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் பார்க்குறதுக்கு எனக்கு பிடிச்சிருந்தது. மாதத்துக்கு ஒரு தடவை வந்து இல்லைன்னா ஒன்றரை மாதத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக அதுமாரி வீடை வந்து நாங்கள் க்ளீன் பண்ணிவிடுவோம். இன்றைக்கி அப்படியே மேலோட்டமாக தான் வந்து பண்ணிச்சு. டீப் க்ளீனிங் பொங்கலுக்கு பண்ணிக்கலான்னு விட்டுட்டேன். இன்றைக்கி இந்தமாரி வேலைகள் தான் வந்து நான் இன்றைக்கி பண்ணியிருந்தேன். நம்ம மாதத்துக்கு ஒரு தடவை நம்மளுக்கு எப்போ டைம் கிடைக்குது அதுமாரி வந்து ஃபுல்லாகவே வீடை வந்து கொஞ்சமாவது க்ளீன் பண்ணிட்டோம்னா பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும். காலையிலேருந்து எங்களுடைய வேலைகள் எல்லாமே இப்படி தாங்க இருந்தது. இதை நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.